என் பொண்ணை வந்து கமெண்ட் பண்ணாங்க, அவள் தலை விரிச்சு போட்டது. அது எனக்கு ரொம்ப என்னை பாதிச்சுது. ஏன்னா சின்ன வயசில் நம்மலாம் வந்து எங்களுக்கெல்லாம் வந்து தலை விரிச்சு போடணும்னு ஆசை இருக்கும். ஆனால் எங்கள் அம்மா வந்து அதிலலாம் கரெக்டாக இருப்பாங்க, தலையெல்லாம் விரிச்சு போடக்கூடாது, தலை பின்னிட்டு தான் போகணும் அப்படின்ட்டு. இப்போ என் பொண்ணு ஆசைப்பட்றா, அவள் தலை விரிச்சிட்ருக்கா. அவளுக்கு சின்ன ஆசை தானே அது. அதை வச்சு எல்லாரும் கமெண்ட் போடும்போது எனக்கு ரொம்ப வலிச்சுது, ரொம்ப ரொம்ப வலிச்சுது. அதாவது என்னை திட்டும் போது கூட நான் பெருசாக எடுத்துக்க மாட்டேன், என் பொண்ணை திட்டும் போது எனக்கு வலிச்சுது. கண்டிப்பாக அதுக்கு நான் அழுதுருக்கேன்.
எனக்கு ஃபஸ்ட்டே தோணுச்சு, இவளை பார்த்தோன்னே எப்படின்னு சொல்கிறதுனா, இவ தான் எனக்கு கரெக்டாக வருவான்ட்டு. ஏன்னா நான் கொஞ்சம் ஒரு மாதிரி, எனக்கு வந்து ஒரு முடிவெல்லாம் தெளிவாக எடுக்க தெரியாது, ரொம்ப ஷார்ப் மைண்டும் கிடையாது. நான் வந்து ஒரு என்ன சொல்கிறது, கொஞ்சம் வெகுளி மாதிரி எல்லாம் சொல்லுவாங்க, இன்னோசென்ட் சொல்லுவாங்களே அது மாதிரி.
என்ன சார்?
எனக்கு வந்து தெளிவான முடிவு எடுக்கிறதும் வராது. இப்போ இவ பார்க்கும்போது இவ வந்து எப்படின்னா, அவங்க குடும்பத்தையே வந்து இவ வேலை பார்த்து, அவங்க அம்மா அவங்க அப்பா கிடையாது. அப்போ நான் பார்க்கும்போது இவ அந்த குடும்பத்துக்கு வந்து உழைச்சிட்டு இருந்தா, குடும்பத்தை கையில் எடுத்த மாதிரி. அது
அக்கா எல்லாருமே நாங்கள் 3 பேருமே வேலைக்கு போயிட்டு இருந்தோம்.
3 அக்காவும் வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. இவங்க 3 பேருமே ஆளுக்கு ஒரு ஷேர் கொடுத்துட்டு இருந்தாங்க அந்த வீட்டுக்கு. இவங்க தான் மெயினாக பார்த்துக்கிட்டாங்க அப்பா இல்லாதனால. அப்போது எனக்கும் தோணுச்சு, நம்மளும் வந்து, எனக்கு வந்து முதல்ல இருந்தே அரேஞ்சு மேரேஜில் இஷ்டமே கிடையாது. ஃபஸ்ட்டில் இருந்தே எப்படியாவது லவ் பண்ணி தான் கல்யாணம் பண்ணணும் அப்படிங்கிறது ஒரு குறிக்கோளாகவே இருந்துச்சு காலேஜ் படிக்கும் போதுலேருந்தே. அப்போது வந்து நம்ம பார்த்தோம், இவ வந்து புரிஞ்சு சரி இவ தான் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் வீட்டில் வந்து சொன்னேன். வீட்டில் வந்து நாங்கள் வந்து கிறிஸ்டினு, அவ ஹிந்து. அப்படிங்கும்போது வீட்டில் எல்லார் வீட்லேயும் எதிர்ப்பு இருக்க தானே செய்யும்.
எவ்வளவு பெருமையா இருக்கு இன்னைக்கு உங்களை பார்க்கும்போது. ஏன்னா ஒரு பக்கம் வீடு,
நான் தான் அதான் அன்னைக்கே முடிவு பண்ணிட்டேன்ல, செலக்ட் பண்ணும்போதே இவ தான் கரெக்டாக வருவா. நம்மளுக்கு என்னோட பாயிண்ட் எனக்கு தெரியும், என்னை பற்றி எனக்கு தெரியும், ஃபஸ்ட்டு நான் எப்படின்னு தெரியும். அப்போ எனக்கு வந்து கரெக்டான ஆள் வந்து நான் செலக்ட் பண்ணது அதுதான். அதனால தான் அது வந்து எனக்கு கடைசி வரை நான் அதில் விடாப்பிடியாக இருந்தேன். அவள் ஃபஸ்ட்டு 10 வருஷம் கல்யாணம் ஆகும்போது அவள் சொல்கிற நான் கேட்க தான் மாட்டேன். ஆனால் அவளுக்கு அந்த அப்பவுமே யோசிச்சிருக்கேன். அவள் வந்து கரெக்டாக நம்ம என்ன பார்த்துப்பா மெயினாக. என்னை வந்து நான் ஒரு அம்மா பிள்ளை மாதிரி, வீட்டில் அம்மா கூடயே இருந்து வளர்ந்தவன். எங்கள் அப்பாட்ட கூட தைரியமாக நான் பேச மாட்டேன். அப்படிங்கும்போது என்னை வந்து அவள் பார்த்துப்பா அப்படிங்கிற ஒரு அந்த இது இருந்து, அவங்க வீட்டு குடும்பத்தை பார்த்துக்கிறா கஷ்டத்தில் இருந்து, அப்போ நம்மளையும் பார்த்துப்பாங்கிற ஒரே சுயநலத்துக்காக தான் கல்யாணம் பண்ணேன், என்ன பார்த்துப்பாங்கிறதுக்காக தான். ஆனால் அது வந்து கடைசியில் பார்த்தா நம்ம குடும்பத்தையே ஒரு பார்த்துக்கிற மாதிரி ஒரு நிலைமைக்கு கொண்டு வந்துட்டாவ.
எவ்வளவு பெருமையா இருக்கு.
ஆமாம் ஆமாம்.
சுயநலம்லாம் கிடையாது, அதெல்லாம் தப்பாக சொல்லக்கூடாது. என்னன்னா எனக்கு ஒன்றுமே தெரியாது, அப்போ என்னை கல்யாணம் பண்ணியிருக்காங்க. ஏதோ ஒன்று என்கிட்ட இருந்து பிடிச்சிருக்கு அவங்களுக்கு. எனக்கு ஒன்றுமே தெரியாது, நான் ஜீரோ.
அந்த டைம் என்னை கல்யாணம் பண்ணியிருக்காங்க. அப்போ நீங்கள் அதை யோசிச்சு பாருங்களேன். என்னை வேலைக்கு கூட அனுப்பல, கல்யாணம் ஆகி வீட்டில் தான் வச்சுருந்தாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் வீட்டில் தான் வச்சுருந்தாங்க. குழந்தை 2 குழந்தை பிறந்தது, 2 பசங்களும் வளர்ந்தது. இப்போ தான் ஒரு 10 வருஷமாக தான்,
அதுவும் வந்து அது எங்கள் அப்பா தான். அது அதுக்கப்புறம் கல்யாணம் பண்ண உடனே எங்கள் அப்பா என்ன பண்ணிட்டாங்க, அவள் வேலைக்கு போயிட்டு இருந்தா. ஒரு 3 மாதமாக போயிருப்பான்னு நினைக்கிறேன். 3 4 மாதமாக 2 மாதம் போனான்.
2 மாதம் தான்.
அப்போ எங்கள் அப்பா வந்து வந்துட்டாங்க. வந்து இந்த மாதிரி நீ என்ன சம்பளம் வாங்குற அதை நான் கொடுக்குறேன், நீ வேலைக்கு போகக்கூடாது, என் பையனை பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க.
நீ வேலைக்கு போக வேண்டாம்.
ஓகே.
என் பையனை நீ பார்த்துக்கணும் அப்படின்னு. அதுதான் அது அவ்வளோதான். எங்கள் அப்பாவோட கோபம் அவ்வளோதான், எங்கள் அம்மாவோட கோபம் அவ்வளோதான்.
எதனாலன்னா நான் ஒரு நாள் சமைச்சு கொடுத்து எங்கள் மாமனார் சாப்பிட்டாங்க. அதனால அந்த முடிவுக்கு மாறிக்கிட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப கேவலமாக இருந்தது.
அப்படி என்ன
ஏன்னா ரொம்ப மோசமாக சமைச்சிருப்பேன்னு நினைக்கிறேன்.
உன்னை தானே பார்த்துக்க சொல்லி சொன்னாங்க, அப்புறம் என்ன?
சூப்பர்.
ஆ.
ஸோ இன்னொரு வீட்டுக்குள்ள பார்க்கும்போது அழகழகா உங்களுடைய ரொமான்டிக் மூமெண்ட்ஸ்லாம் அங்க இருக்கே, அதை பத்தி.
ரொமான்டிக்கானு எனக்கு தெரியாது, ஃபோட்டோ எடுத்தோம் அவ்வளோதான்.
<laughs>
<laughs>
ஏன்னா எங்கள் ரொமான்ஸ் இல்லாமல் 2 குழந்தை பிறக்காதுல்ல. ரொமான்ஸ் இருக்கும், அதனால் தெரியாது.
அந்த அந்த போட்டோ எப்ப எடுத்தது?
அது அது நாங்கள் எங்கள் அக்கா எல்லாரும் வந்து பீச்சுக்கு போகும்போது எடுத்தது. இந்த ஃபோட்டோவும் வந்து நாங்கள் பீச்சுக்கு போகும்போது தான் எடுத்தது. நாங்கள் மோஸ்ட்லி வந்து அப்போ வந்து எப்படின்னா பட்ஜெட்குள்ளே போவோம்ல, நம்ம பீச்சு தான் பட்ஜெட். அங்கே போனால் மாங்காய் சாப்பிட்டு வந்துடலாம், மாங்காய் சுண்டல் சாப்பிட்டு வந்துடலாம். அதனால் பட்ஜெட்டுக்கு போகிறது அங்கே தான், பீச்சு தான்.
ஓகே, அடுத்து பின்னாடி ஒரு அழகான ஒரு புகைப்படம், அக்கா தங்கச்சி போட்டோ ஒண்ணு இருக்கு.
இந்த அக்கா தங்கச்சியில் என் பொண்ணு நானும், என் பொண்ணு வந்து காலேஜுக்கு போகிறதுக்கு முன்னாடி இந்த ஃபோட்டோ நாங்கள் போய் எடுத்தோம், கடையில் போய் எடுத்தோம்.
ம் ம் ம்
அவள் ஏன்னா காலேஜ் ஜாயின் பண்ணுறதுக்கு ஒரு நாள் முன்னாடி, இது அடுத்த நாள் காலேஜ் ஜாயின் பண்ணணும்.
ம். ஸோ நீங்களும் வந்து டெய்லரிங் பிஸ்னஸ் கடந்த ஒரு 10 வருஷமா பண்ணிட்டு இருக்கீங்க.
இல்லை இல்லை, நான் கிட்டத்தட்ட கல்யாணத்துக்கு முன்னாடியிலேருந்தே தைச்சிட்டு தான் இருக்கிறேன்.
அதுக்கும் மேல எதுக்கு ஸ்பெஷலிஸ்ட் ஜெனி அப்படின்னா என்ன ஒரு சில பேர் சொல்லுவாங்களா?
இப்போது ஒரு கஸ்டமர் வராங்கன்னு வச்சுக்கோங்க, என்ன கேட்குறாங்களோ அதை தைச்சி கொடுப்பேன்.
ம் ம்
என்ன ட்ரெஸ் கேட்டாலும் தைச்சி கொடுப்பேன்.
ம்.
என்ன மாடல் கேட்டாலும், வெஸ்டர்ன் கேட்டாலும் சரி, எந்த ட்ரெஸ் கேட்டாலும் தைச்சி கொடுத்துருவேன்.
ஓகே.